ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி நம்ம ஒரு 4 கிலோ ஆட்டுக்கறி குழம்பு பார்க்க போகிறோம். முன்னாடி நம்ம கறியை நல்லா அலசி எடுத்து அதை வேக வச்சு தான் செய்ய போகிறோம். நல்லா ஒன்று புரிஞ்சுக்கிங்க, ஆட்டுக்கறியும் நமக்கு பீஃபும் வேக வைக்காமல் நீங்கள் கண்டிப்பாக எந்த ஒரு சமையலும் செய்யாதீங்க. நீங்கள் அப்படி வேக வச்சு செய்யும் போது தான் உங்களுக்கு அந்த கறி நல்லா ஜூஸியாக சாப்பிட அப்படியே வெந்து உங்களுக்கு பூ போல் கிடைக்கும். இல்லை டைம் ஆயிடுச்சு நம்ம நேராக செஞ்சுக்கலாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா அது சில டைமில் வேகாமல் போயிடும், உங்களால் சாப்பிட முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுவீங்க. ஏன்னா இதோட கறியோட விலை அதிகம். சரியா? இப்போது இந்த கறிக்கு தனியாக கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் இஞ்சி, ஒரு டீஸ்பூன் பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக பச்சை மிளகா. இதுக்கு இப்போ 4 கிலோ கறி. இதுக்கு நான் எப்பவும் சொல்கிறதா, 2 கிலோ கறிக்கு ஒரு கைப்பிடி உப்பு, 40 கிராம் அளவு. நான் 2 கைப்பிடி உப்பு போட்டுக்கிட்டேன். கொஞ்சமாக இது கூட மஞ்சத்தூள் சேர்த்து தண்ணி, அந்த கறியும் தண்ணியும் சமமாக இருக்கணும். எப்போவுமே கறிக்கு மேலே ரொம்ப அதிகமாக தண்ணி வைக்காதீங்க. அந்த மாதிரி வச்சிங்கன்னா நீங்கள் வேக வச்சு நீங்கள் குழம்புல சேர்க்கும் போது அதோட அளவு அதிகமாகிடும். தண்ணி பாதி சேர்க்காம கீழே ஊற்றுற மாதிரி இருக்கும். சரிங்களா? இப்போது அந்த கறியும் அந்த தண்ணியும் ஒரே சமநிலையில் நம்ம வேக வைக்கணும். கண்டிப்பாக நான் திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் மட்டன் பொறுத்த வரைக்கும் வேக வைக்காமல் பிரியாணியோ கிரேவியோ குழம்போ கண்டிப்பாக செய்யாதீங்க, வேக வச்சு செய்யுங்க. இப்போ தேவையான எண்ணெய் ஊற்றி இதுக்கு தேவையான பட்டை கிராம்பு ஏலக்காய் சோம்பு அன்னாச்சிப்பூ மராட்டிப்பூ பிரெஞ்சு இலை சேர்த்து நம்ம அது கூட எப்பவும் போல் பச்சை மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம், புதினா மல்லித்தழை, மஞ்சத்தூள் சேர்த்து வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வதக்கணும். இந்த அளவு எல்லாம் நான் டிஸ்பிளேல கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து நோட் பண்ணி இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் நல்லா கற்றுக்குங்க. இப்போது நான் என்ன சொல்ல வரேன்னா, mutton kuzhampu அதிக டேஸ்ட்டு வேணும், நல்லா கெட்டியான தன்மை வேணும் அப்படின்னா முன்னாடியே கசகசா முந்திரியை நல்லா ஊற வச்சு அரைச்சி இந்த இது கூட சேர்த்துக்குங்க. நல்ல ஒரு சுவை கிடைக்கும். அந்த குழம்பு நல்லா கெட்டியாக இருக்கும். இப்போது வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இதுக்கு தேவையான பூண்டு சாந்து, இஞ்சி சாந்து சேர்த்து நம்ம எந்த கறி குழம்பு, பிரியாணி எல்லாத்துக்கும் ஒரே செய்முறை, தக்காளி சேர்க்குற வரைக்கும். அதனால் அளவுகள் முக்கியம், நமக்கு செய்கிற அந்த ஃபிசிக்கலான வேலைகள் முக்கியம். நம்ம யூடியூப்பில் நிறைய லட்சக்கணக்கான வீடியோ இருக்குது, சரியான அளவு சரியான விளக்கம் தராங்க. ஆனால் அந்த நம்ம செய்கிற ஃபிசிக்கலான வேலை, அந்த நேரடியாக செய்கிற வேலைனால் மட்டும்தான் ஒரு முழுமையான சமையலை நம்மளால் உருவாக்க முடியும். அதை தான் என் வீடியோ கண்டென்ட்டாக உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கேன். புதுசாக பார்க்குற வியூவர்ஸ், என் தொடர்ந்து பார்க்கும் சப்ஸ்கிரைப் நண்பர்கள், என் சேனல் வீடியோ போய் பாருங்கள். நிறைய வீடியோ போட்டுட்ருக்கேன், தெளிவான விளக்கம், ஈஸியான செய்முறை. உங்களுக்காக நான் ரொம்ப கஷ்டப்பட்டு வீடியோ போட்டுட்ருக்கேன். இந்த வீடியோ எடுப்பதும் நானே, இந்த வீடியோ எடிட் பண்ணுவதும் நானே, இங்கே நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குவதும் நானே. இது எல்லாம் வளர்ந்து வரும் மாஸ்டர் உங்களுக்காக என் வீடியோ, என் உழைப்பு எல்லாம் உங்களுக்காக மட்டும் சமர்ப்பணம்.
இப்போது நான் இந்த இஞ்சி பூண்டு நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே தக்காளியை சேர்த்து நல்லா குழைச்சிட்டேன். இங்கே பாருங்கள், அந்த வேக வச்ச தண்ணி, அந்த மட்டன் கறி, இதை திட்டமான அளவில் தண்ணி வச்சு வேக வச்சதுனால அதே எல்லா தண்ணியுமே இதிலே நான் சேர்த்துக்கிட்டேன். அப்போ தான் நமக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். கறி வெந்து அதிக சுவை அந்த தண்ணியில் தான் இருக்கும். கண்டிப்பாக அந்த தண்ணியை நீங்கள் சேர்த்துக்குங்க. இப்போது தண்ணி சேர்த்துட்டு குழம்பு மிளகாய்த்தூள், ஆச்சி குழம்பு சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு வீட்டில் குழம்பு மிளகாய்த்தூள் வச்சுருந்தாலும் சேர்த்துக்குங்க. இந்த குழம்பு மிளகாய்த்தூள் சேர்க்கும் போது தான் நமக்கு நல்ல ஒரு கெட்டியான தன்மையும் நல்ல வாசனையும் கிடைக்கும். அப்புறம் இது கூட மட்டன் தூள், கரம் மசாலா தூள், மல்லித்தூள், தேவையான மசாலா உங்கள் எல்லா அளவும் நான் டிஸ்பிளேல கொடுக்குறேன். நீங்கள் பார்த்து நோட் பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக மட்டன் குழம்புக்கு எண்ணெயை கொஞ்சமாக ஊற்றிட்டு கடைசியில் நெய் சேர்த்திங்கன்னா சாப்பிட இன்னும் நல்ல டேஸ்ட்டாக சுவையாக இருக்கும். நான் சொன்னேன் இல்லையா முன்னாடி, அந்த கசகசா முந்திரியை நல்லா ஊற வச்சு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போது இந்த குழம்புல சேர்த்துட்டேன். கடைசியாக சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு அந்த லேசாக நமக்கு அந்த எண்ணெய் பிரிஞ்ச மாதிரி வரும். அப்படி வந்தால் நல்லா கொதிச்சிடுச்சின்னு சொல்லிட்டு, ஆனால் கண்டிப்பாக நீங்கள் கறியை நீங்கள் சாப்பிட்டு பார்க்கணும், எடுத்து உடச்சி பார்க்கணும். ஆட்டுக்கறி பொறுத்த வரைக்கும் நம்ம வெந்தால் தான் சாப்பிட முடியும். ஒருவேளை சரியாக வேகாமல் நீங்கள் அடுப்பை நிறுத்திட்டீங்க, உங்களுக்கு அது ஒரு மாதிரியே மறுத்து போன மாதிரி கறி அதுக்கப்புறம் சீக்கிரம் வேகாது, சாப்பிடவும் முடியாது. அதனால் ரொம்ப ஆட்டுக்கறி பொறுத்த வரைக்கும் வேக்காடு ரொம்ப முக்கியம். நீங்கள் அந்த கறியை தனியாக வேக வைக்கும் போது அந்த எலும்புலேருந்து கறி லேசாக பிரிகிற மாதிரி இருக்கும். அந்த ஸ்டேஜ் வந்தவுடனே நீங்கள் வேக்காடை நிறுத்திட்டு குழம்புல சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பாருங்களேன், அந்த குழம்புல கொதித்து நிறுத்திட்டேன். சின்னதாக கொஞ்சமாக அப்படியே பபுள்ஸ் பபுள்ஸாக கொதித்து இப்போ தான் அந்த நெய்யும் அந்த எண்ணெயும் நமக்கு பிரிஞ்சு தனியாக சூப்பராக கிடைக்கும். உங்களுக்கு தேங்காய் தேவைனாலும் தேங்காய் சேர்த்துக்கலாம். வீட்டில் செய்யும் போது கொஞ்சம் பேருக்கு செய்யும் போது தேங்காய் சேர்க்க தேவையில்லை. கனமாக வேணும், அதிகமாக சாப்பிடணும் அப்படின்னும் போது நீங்கள் தேங்காயை துருவி அரைச்சி சேர்த்திங்கன்னா நல்ல ஒரு கெட்டித்தன்மையான பக்குவமும் நல்ல ஒரு சுவையும் கிடைக்கும். என் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முக்கியமாக ஷேர் பண்ணுங்கள். வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்காக என் வீடியோ. இந்த வீடியோ பார்க்கும்போது அவங்க கற்றுக்கிட்டு நல்ல ஒரு பெரிய மாஸ்டராக வருவார்கள். நீங்களும் ஒரு உதவி செய்த மாதிரி இருக்கும். இந்த வீடியோ முக்கியமாக என் சேனல் வீடியோ உள்ளே வந்து நீங்கள் பார்க்கணுன்ற போடுறதுக்காகவே இந்த வீடியோ நல்ல தெளிவாக விளக்கமாக ஈஸியான செய்முறை சொல்லி கொடுத்துட்ருக்கேன். கண்டிப்பாக வீடியோ பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.